இன்றைக்கி நம்ம நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த முட்டை கிரேவி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு சாமான்கள் வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற சாமான்கள் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும், நிறம் மாறக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பொரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துருக்குறேன். முந்திரி பருப்பு வேணாம் அப்படின்னா 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாம் இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காயை பொறுத்த வரைக்கும் மெஷரிங் கப்பில் அரை கப்பு துருவின தேங்காய், அதாவது ஒரு சின்ன முடியை ஒரு முடி தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி பழம் 2 தக்காளி பழத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி அதே மாதிரி தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி லைட்டாக நிறம் மாறி வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதுக்கு தேவையான அளவு உப்பு, மசாலுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன் 1 டீஸ்பூன் கல் உப்பு. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக போடக்கூடாது. இப்போ மசாலா எல்லாம் வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கணுங்க. தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு டைரெக்டாகவே மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மசாலா சாமான்கள் எல்லாம் நல்லா ஆறட்டுங்க, சூடோடு அரைக்கக்கூடாது. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட வேண்டாம். இப்போ இதே சட்டியிலேயே நம்ம முட்டையை வந்து ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். அதுக்காக அடுத்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். இதுலேயே இந்த முட்டை அந்த இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு, கால் டீஸ்பூன்லேருந்து உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நான் இன்றைக்கி வந்து 5 முட்டையை வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் முழு முட்டையாகணும் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த முட்டை எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் போட்டுட்டு மேலாக்கில் கொஞ்சமாக நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் இந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். இதை வந்து 2 சைடும் ரொம்ப செவக்க வேண்டாம், ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு அந்த மசாலா எல்லாமே இந்த முட்டையில் பட்டு அந்த ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். இந்த சமயம் நம்ம எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ரொம்ப வந்து ரோஸ்ட் பண்ண விட வேண்டாம், ஹார்டாக போன மாதிரி ஆகிடும் ஆறி போனதுக்கப்புறமா. இப்போ இந்த ரோஸ்ட் பண்ண எண்ணெயிலே நம்ம வந்து சாமான்கள்லாம் வதக்கி கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வெங்காயம்னு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க.
இதுலேயே வந்து வதங்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கி பாதி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி விட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக கோல்டன் கலரில் மாற ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிறது தனி மிளகாய்த்தூள் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு எவ்வளோ காரம் வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகும் போட்டு மசாலா அரைச்சிருக்கிறோம். அதே அளவு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் அரைச்சது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு முட்டையை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம், கிரேவியில் மசாலாவுக்கும் சேர்த்துருக்குறோம். இதுவே டேபிள் சால்ட்னா 1/2 டீஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த மசாலாலாம் வதங்கி கருகலை பக்குவமாக வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த விழுதில் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி இப்போ ஊற்றிட வேண்டாம். மசாலா எல்லாம் வழித்து சேர்த்துட்டு எண்ணெயிலேயே இந்த மசாலா எல்லாத்தையும் வதங்கி சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நிதானமான தீயில வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா நல்ல நிறம் மாறி லைட்டாக எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். மொத்தமாகவே இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் கிரேவி திக்காக தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு 3/4 கப்புலேருந்து 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இன்னும் கிரேவி வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் ஒரு 1.5 கப்பு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மூடி வச்சு எண்ணெய் பிரிய ஒரு 5-6 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் தான் கொதிக்க வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏற்கனவே மசாலாவெல்லாம் வதக்கியாச்சு. கிரேவி கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் அடுத்து ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், விருப்பப்பட்ட கருவேப்பிலை இலைகள் கூட சேர்த்து கலந்து விட்டுருங்க. சூப்பரான முட்டை கிரேவி கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். திரும்பவும் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா முன்னாடியே அதிகமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. பட் இந்த மாதிரி செய்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சாதத்தோட இந்த முட்டை கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடாலும் சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.